வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு அருமையான அம்மன் கோவிலை தான் பார்க்க போகிறோம் மக்களே. இந்த கோவில் அழகும் அதிசயமும் நிறைஞ்ச கோவில் மக்களே. அதிசயம் என்னன்னா, இந்த கோவிலில் 20 வருஷமா ஒரு அதிசயம் நடக்குது மக்களே. அது என்ன அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, அதை பற்றி இந்த வீடியோவிலேயே அந்த கோவிலோட குருக்கள் நம்ம கிட்ட பேசியிருக்காரு. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, காஞ்சிபுரத்துலேருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் cheyyar போகிற வழியில் உக்கல்ங்கிற கிராமத்தில் இருக்குது. ரொம்ப அழகான கோவில் மக்களே. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நிறைய தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்காக காத்திருக்கு மக்களே. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போது கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி விநாயகரை தரிசிக்கிறோம். இது இந்த விநாயகர் கோவில் பழமையான கோவில் நினைக்கிறேன். இப்போ நம்ம விநாயகரை தரிசிச்சுட்டு கோவிலுக்குள்ளே போக போகிறோம் மக்களே. இதுதான் கோவிலோட வெளித்தோற்றம். பார்க்கவே ரொம்ப அழகாகவும் பழங்கால முறைப்படி கோவிலை கட்டியிருக்காங்க. நான் வந்திருக்கிறது ஒரு ஈவினிங் டைம் தான் மக்களே. அதனால் கொஞ்சம் லைட்டிங் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த கோவில் வளாகத்துக்கு முன்னாடியே விநாயகருக்கும் முருகனுக்கும் தனித்தனியாகவே சந்நிதி அமைச்சிருக்காங்க மக்களே.
இந்த கோபுரத்தில் ரொம்ப அழகாகவும் சிற்பங்கள்லாம் ரொம்ப கலை வண்ணத்தோடும் அமைச்சு நல்லா அழகாகவே இருக்குது மக்களே. இதுதான் கோவிலோட வெளிப்புறம். இங்கே உங்களுக்கு பார்க்கிங்க்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க மக்களே, என் கூட சேர்ந்து இந்த கோவிலுக்குள்ளே போய் சாமியை தரிசிக்கலாம். இப்போ நம்ம கோவிலோட உட்பிரகாரத்தில் தான் மக்களே இருக்கோம். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் இந்த கோவிலோட அழகு. நல்லா வடிவமைச்சு இடம் விட்டு தாராளமாகவே கட்டியிருக்காங்க இந்த கோவிலை. இங்கே இருக்கிற சிலைகள் எல்லாமே நல்ல தத்ரூபமாக நல்ல வடிவத்தில் அமைச்சிருக்காங்க மக்களே. இன்னொன்று கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. என்னன்னா, ஒரு கோவில்னு வரும்போது பராமரிப்பு முக்கியமான ஒன்று. இந்த கோவிலை இங்கே இருக்கிற ஊழியர்களாகட்டும் நல்லாவே பராமரித்து சுத்தமாக வச்சுருக்காங்க. இந்த மண்டபத்தோட தூண்களை பாருங்க. இது ஒரு யாழியோட உருவம். இந்த மாதிரி சிற்பங்கள் நம்ம பழங்கால கோவில்களில் பார்க்க முடியும். இதை எவ்வளோ தத்ரூபமாக அழகாக அமைச்சிருக்காங்கன்னு பாருங்க. நம்மோட தமிழ் கட்டிடக்கலையில் கோவில்களில் பெரும்பாலும் இந்த யாழி சிலையை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம் மக்களே. இதுதான் மக்களே ஸ்ரீ சக்கரம் நினைக்கிறேன். காமாட்சி அம்மன் கோவிலில் இந்த வடிவத்தை கண்டிப்பாக வச்சுருப்பாங்க நினைக்கிறேன். அடுத்ததாக இருக்கிறது கொடிமரம். அடுத்து நம்ம பைரவரை தரிசிக்கலாங்க. இந்த வெளிப்பிரகார மண்டபத்தில் ஒரு பக்கம் யாழிகளால் சூழ்ந்த தூண்களும் மறுபக்கம் குதிரைகளால் சூழ்ந்த தூண்களும் அமைச்சிருக்காங்க மக்களே.
கரெக்டாக நான் வரும்போது தான் மக்களே அம்மனுக்கு தீபாராதனை ஸ்டார்ட் ஆச்சு. அந்த பஞ்சமுக தூபத்தில் காட்டுற ஆரத்தியே ரொம்ப பொறுமையாக ரொம்ப நேரம் காட்டினாங்க மக்களே. இதை நான் மற்ற கோவிலில் பார்த்ததில்ல. நான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமான நாளில் ஒரு ஈவினிங்காக வந்திருக்கேன் மக்களே. இன்றைக்கி எதுவும் விழாவும் கிடையாது, முக்கியமான நாளும் கிடையாது. ஆனால் இன்றைக்கே அம்மனை நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சாதாரணமான நாள்லேயே இந்த அளவுக்கு அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னா மற்ற முக்கியமான நாளில் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு பார்த்துக்கோங்க மக்களே. இந்த கோவில்லையே ஒரு சிவன் சன்னதியும் வச்சுருக்காங்க மக்களே. அது ஒரு தியான மண்டபத்துக்குள்ளே இருக்குது. நம்ம தியானம் பண்ணணும்னா இந்த இடம்தான் ஏற்ற இடம் மக்களே. நம்மளால் இறைவனை முழுசாக உணர முடியும் இந்த இடத்துல தியானம் செய்யும்போது.
இந்த இடத்துடைய பேர் madaavalam ஸ்ரீ காமாட்சி அம்பாள் பேர். காஞ்சிபுரத்துலேருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் வந்தவாசி செல்லும் சாலையில் கூழமந்தல் அப்படின்ற இடத்துலேருந்து 1 கிலோமீட்டர் கிழக்கு பக்கமாக ukkal அப்படின்ற கிராமத்துக்கு செல்கிற வழியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. madaavalam. madaavalam அப்படின்னு சொன்னால் மடம் அப்படின்னா இல்லம், வீடு அப்படின்ற ஒரு பொருள் உண்டு. வளம் அப்படின்னா எல்லா விதமான வளங்களையும் கொடுக்கக்கூடியது. madaavalam அப்படின்ற இடத்துல அம்பாள் இருக்கிறது. எல்லா விதமான செல்வ வளங்களையும் கொடுக்கக்கூடிய இடத்துல அம்பாள் இங்கே அமர்ந்திருக்கிறாங்க காமாட்சி. இந்த இடத்துல அம்பாள் இருக்கிறான்றதுக்கு மக்களுக்கு அம்பாளே தெரிவிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிகழ்வு என்னென்னா, அமாவாசையிலிருந்து மூன்றாவது நாள் சந்திர தரிசனம் அன்று அம்பாள் தன்னுடைய நெற்றியில் நெற்றி பட்டமும் மூன்றாம் பிறையும் காட்டி அருள் புரிகிறாள். இந்த காட்சி இப்போ நடக்கிறதுல 20 வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து ஒவ்வொரு மாதம் மூன்றாம் பிறை என்றும் இந்த அதிசய நிகழ்வை அம்பாள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறாள். இங்கே இந்த ஆலயத்தினுடைய குருஜியாக இருக்கக்கூடியவர் சங்கர் அவர்கள் எழுத படிக்க தெரியாதவர், பள்ளிப்படிப்பு என்பது இல்லாதவர்.
விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய 16 வயது இருக்கும் பொழுது அம்பாள் ஸ்ரீ காமாட்சியும் ஜெகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரரும் அவருக்கு காட்சியளித்து சமஸ்கிருத வேதங்கள் முழுவதையும் அவருக்கு அருளியிருக்கிறார்கள். அவருக்கு கிடைத்த அந்த சமஸ்கிருத வேதங்கள் மூலமாக 20 ஆண்டுகளுக்கு மேலாக அம்பாளுக்கு அவர் சேவை செய்திருக்கின்றார். அவருடைய சொந்த இடத்திலே அம்பாளுக்கு ஆகம முறைப்படி மிகச்சிறந்த முறையிலே தனக்கு தன்னுடைய தியானத்தில் என்ன உதித்ததோ அதனையே இங்கு ஆலயமாக வடிவமைத்திருக்கிறார். இதற்கு எந்த விதமான வரைபடமோ மற்ற ஸ்தபதிகளுடைய யோசனையோ அவர் கேட்டதில்லை. தனக்கு தன்னுடைய தியானத்தில் எது உதித்ததோ அதையே இங்கே ஆலயமாக அன்னைக்கு எழுப்பியிருக்கிறார். மிகச்சிறந்த முறையிலே இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. ஜெகத்குரு ஆதிசங்கரர் அவருக்கு காட்சியளித்ததால் ஆத்மரூபமாக அவர் இங்கே இருக்கிறார். ஜெகத்குரு ஆத்மரூபமாக இங்கே இருப்பதால் ஜெகத்குருவின் குரு ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் இங்கே ரூபத்துடன் தவக்கோலத்திலே வீற்றிருக்கிறார். இது எங்கும் இல்லாத ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. வேதங்கள் இங்கே ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்றும் மூன்றாம் முறை அன்றும் அம்பாளுக்கு மிக சிறப்பாக விசேஷமாக யாக பூஜைகளுடன் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். வாரம் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் காலை 7 மணிக்கு அம்பாளுக்கு யாகசாலை வேள்வியுடன் அபிஷேக ஆராதனை நடைபெறுவது மிக சிறப்பான ஒன்றாகும். அம்பாள் தனக்கு கொடுத்த இந்த வேதத்தினை இந்த உலக மக்கள் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக எந்தவித எதிர்பார்ப்புமின்றி இங்கே பூஜைகளும் யாகங்களும் ஹோமங்களும் இடைவிடாது நடந்து கொண்டிருக்கின்றன. இது இந்த சேத்திரத்தினுடைய மக்கள் வருகை தந்தால் அவருடைய எண்ணங்கள் நிறைவேறக்கு பெரிதும் ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். என்னுடைய பெயர் இளங்கோவன். ஓகே.
ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்று நம் பெருமான். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்று நம் பெருமான். சீரொரு கால் வாயோ வாழ் சித்தம் களி கூற. சீரொரு கால் வாயோ வாழ் சித்தம் களி கூற. நீரொரு கால்.
ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப நீர் ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரறையர்க்கு ஈங்கனே பித்தொருவரா.
ஒரு சின்ன கிராமத்தில் பச்சை பசேல்னு வயல்வெளிகளுக்கு நடுவில் அமைஞ்சிருக்க கோவிலுங்க இது. இந்த மாதிரி ஒரு அழகான கோவிலை பார்க்கறது ரொம்ப அபூர்வம். ஒரு நல்ல காலை நேரமோ இல்லை ஈவினிங் டைமோ இந்த கோவிலுக்கு நீங்களும் வாங்க மக்களே. உங்களுக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கோவிலை உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து சேர்க்கறதுல எனக்கும் மகிழ்ச்சி தான் மக்களே. முழு கோவிலையும் தரிசித்து முடிச்சுட்டு இந்த கோவிலிருந்து போகிறதுக்கு எனக்கு மனசே இல்லை மக்களே. கண்டிப்பாக நான் அடுத்த தடவை இந்த கோவிலுக்கு வருவேன். அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்து கொடுக்குறேன் மக்களே. ஸோ என்ன மக்களே, கோவில் நல்லா இருந்ததா? வீடியோ பிடிச்சிருந்ததா? எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கோவிலோட லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் மக்களே. டைமிங்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது இந்த கோவிலை விசிட் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். இது உங்களோட லைஃப் ஆஃப் ஆர்ஜி. பாய்.